வணக்கம், நான் வாழ்வியல் மருத்துவர் உமா வெங்கடாச்சலம், சென்னையிலிருந்து பேசுகிறேன். Wish you all a very prosperous financial year ahead. எல்லாரும் ரொம்ப நிறைய வசதிகளோடு இருக்க இந்த ஃபினான்ஷியல் இயர்க்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து சக்ராஸ். இந்த சக்ராஸை பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். சில பேர் வந்து ஃபினான்ஷியல் இயர் அப்படிங்கிறதுனால குடும்பத்துக்கான பட்ஜெட் அப்படிங்கிறத போடுவீங்க அப்படின்னு இருந்ததுனாக்க, உங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்க உமா வெங்கடாச்சலம் ஷேர்ஸில் முத்துகிருஷ்ணன் அவர்களோட நான் பேசியிருக்கேன். அவர் வந்து அதில் திறமசாலி. உங்களுக்கு தேவைப்பட்டால் அவரோட உதவி எடுத்துக்கோங்க. உமா வெங்கடாச்சலம் ஷேர்ஸ்ங்கிறது என்னோட YouTube, அந்த பர்சனல் YouTube. யோகம்லையும் பேசுகிறேன், அதுலேயும் பேசுகிறேன். அதில் வந்து அவரை நான் அவரோட கலந்தோட ஆடியிருக்கேன். அவர் வந்து அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அவருடைய நம்பர் அதில் இருக்குது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். நான் அவரோட உதவி எடுத்திருக்கேன் பல வருடங்களுக்கு முன்னாடி, இயர் டூ தௌசண்டில். அது எனக்கு மிக உதவியாக இருந்தது. இப்போ நான் வேற விதமாக ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம சப்ஜெக்ட் வருவோம், சக்ராஸ். சக்ராஸ்னா என்ன அப்படிங்கிறது, இப்போ அக்குபஞ்சர்ல நாடிகள் அப்படிங்கிறது சொல்லும்போது சக்தி ஓட்ட பாதை, மெரிடியன் அப்படிங்கிறாங்க. அது சக்தி ஓட்ட பாதை அப்படிங்கிறோம். அதே தான் வாத பித்த கபம் அப்படிங்கறது சொல்றதும் நாடிகள் தான், அதுவும் சக்தி ஓட்ட பாதை. எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கு மேல இருக்கு அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. அத்தனையும் அந்த காலத்துல நம்ம சேஜஸ் அண்ட் சீயர்ஸ் அவங்க வந்து தவத்துல இருக்கிற போது ஞானத்தினால் வெளியிலேருந்து காஸ்மிக் எனர்ஜிலேருந்து ஞானம் பெற்றவை. இப்போ வந்து சக்கராவும் அதே மாதிரி தான். சக்கராங்கிறது உங்களுக்கு சிம்பிளா புரியணும்னாக்கா உங்க செல்போனோட பேட்டரி மாதிரி. பேட்டரியில சார்ஜ் இருந்தா தானே போனோட எந்த ஃபீச்சருமே நம்ம யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் நம்ம சக்கரால எனர்ஜி ஸ்டோர் ஆகுது. அந்த ஸ்டோர் ஆகிற எனர்ஜியை பொறுத்து தான் நம்ம வந்து வாழ்க்கையில எப்படி இருக்கோம், நம்மளுடைய என்னென்ன தேவைகளையும் நிறைவேற்றி கொள்ள முடியும். அது உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ கோல்ஸ் இருக்கிறதாவோ அந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சக்கரா நல்லபடியா சக்கரால எனர்ஜி தேக்கம் இருக்கும் போதுதான் பேட்டரியில எனர்ஜி ஸ்டோர் ஆகுது. அதே மாதிரி விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாடிகள், மைண்ட், சக்கரா இதெல்லாம் மெட்டாபிசிக்கல்னு பேரு. மெட்டாபிசிக்கல் அப்படின்னா அது இருக்கு, ஆனா நம்மளால கண்ணால இந்த மைண்ட் அப்படிங்கிறது எங்க இருக்கு, இங்க இருக்கிறது பிரெயின். மைண்டுங்கிறது எங்க இருக்கு, உடலை கூறு பார்த்தானாக்கா கட் பண்ணி பார்த்தா மைண்ட் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. பட் மைண்ட் இருக்குங்கிறதுனால தான் நம்ம செயல்படுறோம். ஒரு விஷயம் இருக்கு, அது நம்ம வந்து அந்த டைமென்ஷன்ல த்ரீ டைமென்ஷன் டூ டைமென்ஷனா பார்க்க முடியல, ஆனா அதோட செயல்பாடுகள் மூலியமாக அது இருக்கதே உணர்கிறோம் அப்படிங்கிறது தான் மெட்டாபிசிக்கல். பிசிக்கல் அப்படின்னா இப்ப இந்த கை இருக்கு கால் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பிசிக்கல். ஹார்ட் இருக்கு, இந்த உடல் உள்ளுறுப்புகளோ வெளியுறுப்புகளோ. பட் மைண்ட் வந்து is very powerful, ஏன்னா அது மெட்டாபிசிக்கல். அதனால தான் உங்க மைண்டால எல்லாம் சாதிக்கலாம், பாசிட்டிவ் திங்கிங் எல்லாம் பேசுறாங்க. சக்கராஸ் அப்படிங்கிறது ஏழு சக்கரா இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
இதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க, ஏற்கனவே தெரிஞ்சவங்க அதை விட்டுடுங்க, தெரியாதவங்களுக்காக சொல்றேன். நம்ம சக்கரால எனர்ஜி ட்ரெயின் ஆச்சுன்னா நம்ம உடல் ரீதியாக மட்டும் இல்லை, வாழ்க்கையிலேயே சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது. முக்கியமான ஒரு விஷயம் பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்காது, அமைதி இருக்காது. அதனால நம்ம செய்யறது எல்லாமே முட்டி மோதி செய்யணும் ஒண்ணு. இன்னொன்னு முட்டி மோதி செய்யறோமேங்கிற நம்ம இருக்கும் போதே நமக்கு வந்து அமைதி போயிடும். அதனால ரெண்டுமே சரியா இருக்காம போயிடும். ஏழு சக்கரா வந்து கீழேந்து மேல் நோக்கி தான் எப்பவுமே சொல்றோம். கீழ்நிலையில இருக்கிறது மூலாதாரா, அதுக்கு மேல இருக்கிறது சுவாதிஷ்டானம், அதுக்கு மேல இருக்கிறது மணிப்பூரகம், ஹார்ட் சக்கரா அப்படின்னு சொல்றது அநாகதம், தொண்டையில குழியில இருக்கிறது விஷுத்தி, புருவத்தின் மத்தியில இருக்குன்னு சொல்லப்படுகிறது, ஆனா இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்கு, அது வந்து ஆக்ஞா, மேல உச்சந்தலையில இருக்கிறது சகசிரஹாரம். இது வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதாக இருக்கு. சார்ந்து இருக்குன்னு சொல்றதை விட தொடர்புடையதா இருக்கு. எப்படி தொடர்புடையதா இருக்கு அப்படிங்கறது தான் நம்ம இப்ப வந்து பார்க்க போறோம். மூலாதாரம் எனக்கு தெரிஞ்ச அளவுல நான் சொல்றேன். இந்த இந்த சக்கராசும் முத்ராசும் சம்பந்தப்பட்டிருக்குங்க, புரியுங்களா? சக்கராஸ் எப்படி இருக்கோ அது சம்பந்தப்பட்டு தான் நமக்கு முத்ராவும் தேவைப்படுகிறதுங்கிறது நான் ரிலேட் பண்ணிக்கிறேன். அப்படி முன்னாடியெல்லாம் ஒர்க் ஷாப் எடுப்பேன், சக்கராஸ் அண்ட் முத்ராஸ் அப்படின்னு. ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் நாலுலேருந்து ஆறு அந்த மாதிரி தான் அந்த வகுப்பு எடுப்பேன். ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் ஆகும். இப்போ கூட எடுக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்கு. அப்படி இருந்தால் நான் உங்களுக்கு தகவல் சொல்றேன். இப்போ வந்து இந்த சக்கரால மூலாதாரம் ஃபர்ஸ்ட் சொல்றோம். இது பிரிச்சு பார்த்தாலே நமக்கு அர்த்தம் புரிஞ்சிரும். மூல ஆதாரம் அப்படிங்கிறது எது? மூலம், ஆரிஜின், ஆதாரம். அதையே நம்ம பற்றி கொண்டிருக்கிறோம். நமக்கு எல்லாமே மூலம் வந்து நம்மளோட கிரியேட்டர், நம்மளை படைத்தவன் தான் நம்மளோட நம்மளோட மூலம் அப்படிங்கிறது. அதை தான் நம்ம பற்றி கொண்டிருக்க வேண்டும்ங்கிறது ஒரு ஸ்பிரிச்சுவல் ரெஃபரன்ஸ்ல இது சொல்றது. மெட்டீரியலிஸ்டிக் ரெஃபரன்ஸ்ல பாருங்க, ஒருத்தவங்க பிறவி எடுத்தாங்கன்னா முதல்ல யாரை பற்றி இருப்பாங்க? பேரண்ட்ஸை தான். அவங்களோட பெற்றவர்கள் தான் முக்கியமான மூலமா இருக்காங்க. அதை தான் ஹோல்டு பண்ணிக்கிறாங்க, அதையே தான் ஆதாரமா வச்சுக்கிறாங்க. ஆதாரம்னா பற்றி கொண்டு இருத்தல். அது அது அதை வந்து ஒரு கொடி வந்து ஒரு கம்பு, ஒரு மரத்தை வந்து ஆதாரமா வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அது ஏறுவதற்கு. அதே மாதிரி குழந்தைங்க பிறந்த உடனே அவங்க பெற்றவரை தான் நம்ம மூ அதை தான் முக்கியமான சோர்ஸா பார்க்குறோம், அதுதான் ஆதாரமா பார்க்குறோம். அதுக்கே அப்புறமா வளர்ந்ததுக்கு அப்புறம் இன்றைய கால சூழ்நிலையில நமக்கு பண வசதிகள், அதாவது வாழ்க்கை நடத்துவதற்கு உண்டான பண வசதிகள் அப்படிங்கிறதும் நமக்கு பெரிய ஆதாரமா இருக்கு. பண தொந்தரவுகள் அதிகமாக இருக்கு, அதனால வரக்கூடிய கஷ்டங்கள் இருக்கு. ஸோ இது ரெண்டு விதமா பார்க்கிறேன். முக்கியமான உறவு நிலை, வாழ்க்கையை நடத்துவதற்கு உண்டான முக்கியமான ரிசோர்ஸ். ஓகே, இது ரெண்டும் முக்கியமானதா இருக்கு. மிக மிக முக்கியமான உறவு நிலை நம்மளோட உறவு நிலை நம்மளோட படைத்த கடவுள் மேல. அப்போதான் பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும். அது ஸ்பிரிச்சுவல் லைஃப், அது மெட்டாபிசிக்கல். பீஸ் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது கடவுளோட சம்பந்தப்பட்டது. நம் கடவுளோட எப்படி இணைந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம உடம்பு வந்து நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது physical body, astral body, causal body அப்படிங்கிற மூணு விதமான விஷயங்கள் சம்பந்தப்பட்டிருக்கு.
பிசிக்கல் பாடி நமக்கு தெரியும், இந்த வெளி இந்த உறுப்பு, இந்த உடல் அப்படிங்கிறது. ஆஸ்ட்ரல் பாடி அப்படிங்கிறது அந்த பஞ்சபூதங்கள் வெளியில, ஆஸ்ட்ரல் அப்படின்னா அஸ்ட்ரானமி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வெளி உள்ள அண்டத்தில் உள்ள நம்மளோட சம்பந்தப்பட்ட இருக்கிற சட்டில் எனர்ஜி. சட்டுன்னு அப்படியே பார்த்தா தெரியாது, ஆனா அது இருக்கிறது நம்மளால உணர முடியும். நமக்கு தேவையான இருக்குங்கிறது. இப்ப நீர் பஞ்சபூதத்துல நமக்கு தேவையானது, காற்று தேவையானது, சூடு, நெருப்புங்கிறது போல சூடுன்னு சொல்லலாம், அது நமக்கு தேவையானது, நிலம் தேவையானது, ஆகாயம், எல்லா அதுலதான் எல்லாமே இருக்கு. அதனால ஸோ இந்த மூலாதாரம் அப்படிங்கிறது ஒரு குழந்தைக்கு தன் பெற்றோர்கள் அன்போட பாசமோட ஒருத்தருக்கொத்தர் நடந்துக்கல, ஒருத்தருக்கொத்தர் ஆதரவா நடந்துக்கல அப்படிங்கிற போது அதை பார்த்து வளர்ற குழந்தைக்கு மூலாதார சக்கரம் பாதிப்படைகிறதுங்கிறது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தாச்சு. அது ஆசனங்கள் பண்ணும்போது நல்லா தெரியும் அப்படிங்கிறது ஆஹ் மூலாதாரம். அதே மாதிரி ரொம்ப ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னாக்கா பேக் பெயின் வருது. நான் அந்த பேக் பெயின் பத்தி நான் YouTube போட்ட போது நான் இதை சொல்லியிருக்கேன். பேக் பெயின் வரதுக்கு காரணம் ரிலேஷன்ஷிப் ஆர் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். கீழே விழுந்து அடிபட்டதுங்கிறது வேற. சில ஜென்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது இப்பதான் நடந்திருக்க வேணும்ன்ற அவசியம் இல்லை. நம்மளோட கடந்த காலத்துல நடந்திருந்தா கூட இப்ப பாதிப்பு வரலாம். யோகசூத்திரால சொல்றாங்க, எப்போ எதனால பாதிப்பு வரும் தெரியாது. அது டார்மெண்ட் லெவல்ல, டார்மெண்ட்னாக்கா கீழே பூமிக்கு கீழே ஒரு கிழங்கு இருக்க மாதிரி, ஒரு விதை இருக்க மாதிரி, கரெக்டான மழை பெஞ்ச போது அது முளைச்சு வரா மாதிரி நம்மளோட மனசோட ஆழத்துல இருக்கிற சில விஷயங்கள் சரியான நேரத்துல சரியான சூடும் மழையும் தண்ணியும் படும்போது அது உயிர் தெழுவது போல வந்துரும் அப்படிங்கிறது. அது இன்னும் இருக்கு அப்படிங்கறத காட்டுறது தான் நம்மளோட பேக் பெயின். ஸோ மூலாதாரம் அப்படிங்கிறது மூல ஆதாரம். நாம முக்கியமாக பற்றி கொண்டிருப்பது நம்ம பழத்தை, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, நீங்க எந்த கடவுளை கும்பிடுறவங்களா இருந்தாலும் சரி, இந்து மதத்துல அது உங்களை நீங்க அதை கொண்டு நீங்கள் பற்றி கொண்டிருப்பதனால் மூலாதாரத்தை சுத்தப்படுத்த முடியும். ஒண்ணு, அது எப்படி பத்தி கொண்டிருக்கிறதுனா நிறைய ஸ்லோகம் சொல்லணும், அப்படியே விரதம் இருக்கணும், அதெல்லாம் இல்லை. முழு நம்பிக்கை, கம்ப்ளீட் சரண்டர், அதுதான் இம்பார்ட்டன்ட். நான் இப்ப பட்ஜெட் பத்தி சொன்னேன் இல்லையா, நான் பட்ஜெட் போட்டு நானும் வாழ்ந்திருக்கேன். இப்போ கம்ப்ளீட் சரண்டர்ல இருக்கேன். எது நடக்கிறதோ அது அத்தனையுமே கம்ப்ளீட் சரண்டர் அப்படிங்கறதுல இருக்கேன். ஸ்பிரிச்சுவல் சைட்லேயே இந்த லைஃப்பை பாக்குறேன். அதனால வந்து அந்த பட்ஜெட் அப்படிங்கறதுல எல்லாம் வெளியில வந்துட்டேன். ஸோ இன்னைக்கு எவ்வளோ பேஷண்ட் எனக்கு வருவாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. இருபது பேர் நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம், இருபது பேரும் வருவாங்களான்னு தெரியாது. ஒரே பர்சன் வரும்போது இன்னும் ரெண்டு மூணு பேரை கூட கூட்டிட்டு வந்து ரிக்வஸ்ட் பண்ணிப்பாங்க, ப்ளீஸ் கொஞ்சம் பாத்துருங்க மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம கையில இல்லை. அவங்க என்ன பிரச்சனைக்காக வரப்போறாங்க தெரியாது. அது இன்னைக்கே சரியாகுமா, இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு சரியாகுமா தெரியாது. ஆனா கடவுள் தான் அவங்களை இங்க கூட்டிட்டு வராரு, அதனால அது சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மூலாதாரம் கெட்டு போனவங்களுக்கு இடுப்பு வலி வரும், பீரியட்ஸ் கண்டிப்பா இஷ்யூஸ் இருக்கும், பேர் என்ன இருக்கலாம். ஜென்ஸுக்கும் அதே மாதிரி பேர் என்ன அந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன், ஆண்மைத்தன்மை, அதுல பிரச்சனை வரலாம். முதுகு ப்ராப்ளம் அவங்களுக்கும் வரலாம். அடுத்த அடுத்தாப்புல இருக்குது சுவாதிஷ்டான் சக்கரம். இதுக்கும் அதுக்கும் எப்படி தொடர்பு இருக்குங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Thank you so much. Stay happy, stay healthy all the time. நன்றி சொல்லி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் Uma Venkatachalam from Chennai. Nine eight four one zero two double five three one. ஒரு விஷயம், மே மாதம் ரெண்டாவது வாரத்துலேருந்து ஜூன் மாதம் ரெண்டாவது வாரம் வரைக்கும் ஹாலிடே எடுக்கிறதா இருக்கேன். அதனால அவைலபிளாக இருக்க மாட்டேன், ட்ராவல் பண்ண போகிறேன். அதனால அதுக்கு முன்னாடி யாராவது ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும், வெளியூர்லேருந்து வரணும்லாம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே அதை யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்லுவாங்க. நன்றி.